அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் ஆரம்பித்தோம். பொது தமிழில் புதிய பாடத்திட்டத்தின்படி ஏழு யூனிட் இருக்குது. நாம் ஃபஸ்ட்டாக ஏழாவது யூனிட் தான் ஆரம்பித்தோம். இப்போ ஏழாவது யூனிட்டில் எல்லா தலைப்புமே பார்த்து முடிச்சிட்டோம். என்னென்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், அறநூல்கள் தொடர்பான செய்திகள், தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இதை முடிச்சுட்டு தமிழ் சான்றோர்கள் எல்லாமே பார்த்துட்டோம். கடைசியாக நம்ம இன்றைய காணொலியில் பார்க்க இருப்பவர் நாமக்கல் கவிஞர். இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஏழாவது யூனிட்டு ஃபினிஷ்டு ஃபுல்லாக நம்ம பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது ஃபஸ்ட் யூனிட்டுக்கு போக போகிறோம். இப்போது இன்றைய காணொலியில் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தொடர்பான செய்திகளை காணலாம். முதல்ல பாடப்பகுதியின் உள்ளே இவருடைய இயற்பெயர் வே ராமலிங்கனார். பெற்றோர் வந்து வெங்கட்ராம பிள்ளை, அம்மணி அம்மாள் அப்படிங்கிறது தான். காலம் வந்து பத்தொன்பது பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் பிறந்திருக்காரு. ஊர் வந்து நாமக்கல். சிறப்பு பெயர் பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் அப்படிங்கிற பட்டங்கள் இவருக்கு கொடுத்துருக்குறாங்க. பரிமாணம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், கதையாசிரியர். நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி எனும் கவிதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்துச்சு. நாமக்கல் கவிஞர் பாடல்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்துச்சு. இதோ இதோடு இசை நாவல்கள் மூணு, கட்டுரைகள் பன்னிரெண்டு, தன் வரலாறு மூணு, புதினம் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறு காப்பியங்கள் ஐந்து, மொழிபெயர்ப்புகள் நாலு இவர் எழுதியிருக்காரு. சுதந்திர இந்தியாவில் தமிழக சட்டமன்றத்தினுடைய முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நம்ம நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான். நம்மளுடைய இந்த தமிழ் சான்றோர்களில் இன்னொரு தமிழ் அறிஞ தமிழ் சான்றோரும் தமிழக அரசவை கவிஞராக இருந்திருக்கிறார். அவர் யார் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்தது சுதந்திர போராட்டத்தில் ஆர்வமுடன் பங்கு பெற்றவர் இவர். தேசியத்தையும் தமிழையும் தமிழ் இனத்தையும் போற்றி வாழ்ந்தவர். எங்கள் தமிழ் செவன்த் நியூ பாடப்புத்தகத்தில் உள்ள பாடலை பார்க்குறோம். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும், அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இது வந்து நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற நூலில் இந்த பாட்டு உள்ளது. அடுத்ததாக நைன்த்தில் ஓல்டு புக்கில் பெண்மை அப்படிங்கிற தலைப்பில் பாட்டு இருக்குது. அன்பும் ஆர்வமும் அடக்கமும் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் அப்படிங்கிற பாட்டை பாடியிருக்காரு. இது நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் தெய்வ திருமலர், தமிழ் தேன் மலர், காந்திய மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறு காப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் பாடல்கள் இருந்து இருக்குது. இது வந்து இந்த பாட்டு வந்து சமுதாய மலர் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக உரைநடையில் உள்ள பாடல் வரியின் தகவல்கள். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற பாட்டை பாடியிருக்காரு. சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ அப்படின்னு பாடியிருக்காரு. பெற்றெடுத்த தமிழ்தாயை பின்னால் தள்ளி பிற மொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்கு அப்படின்னு பாடியிருக்காரு. தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியிருக்காரு. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். இது எல்லாம் பாடப்பகுதியில் உள்ள இவரின் பாடல்கள். பாடப்பகுதிக்கு வெளியே பார்க்கும் பொழுது வெங்கட்ராமர் இளம் வயதில் மிகுந்த வறுமையில் வாழ்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சுந்தர ராசலு அப்படிங்கிற காவல்துறை ஆய்வாளரின் குழந்தையை வந்து தன்னுடைய உயிரை பணையம் வைத்து காப்பாற்றியிருப்பார். அதனால் சுந்தர ராசலு அப்படிங்கிற என்ன பண்ணு என்ன பண்ணுவார்னா, இவருக்கு வந்து போலீஸ் வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு இணங்க இவருக்கு வந்து காவல் துறையில் ஒரு பணி வழங்கி கொடுத்தாங்க. அதன் பிறகு அவர் ப்ரொமோஷனில் போயிருப்பார். இதுதான் இவர் வந்து காவல்துறைக்கு பணி கிடைச்ச வரலாறு. இந்த சூழ்நிலையில தான் எட்டாவது குழந்தையாக பிறந்தவர் தான் வே ராமலிங்கம். இதுக்கு முன்னாடி ஏழு குழந்தைகள் வந்து தொடர்ச்சியாக பெண் குழந்தைகளை பெற்றெடுத்திருப்பார் இவருடைய அப்பா வெங்கட்ராமன். இவர் எட்டாவது குழந்தை. நாமக்கல் கவிஞர் பிறப்பதற்கு முன்னரே அவருடைய தாயார் வந்து பலராலும் புகழப்பட்டாங்க. ஏன் அப்படின்னா, பிறக்கும் குழந்தை ஆணாக இருக்கும் என்று அப்போதே பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாழ்த்துனாங்க. எட்டாவது குழந்தை கட்டி அரசாலும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப இவர் வந்து தமிழ்நாட்டின் கவிதை உலகில் தனிப்பெரும் மன்னனாக அரசவை கலைஞராகவும் உருவெடுத்து சிறப்பிச்சிருப்பார். ஆரம்ப கல்வி வந்து நம்மாழ்வார் பள்ளி நாமக்கல்லில் படித்தார். உயர்நிலை கல்வி வந்து கோவை மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிச்சிருக்காரு. கல்லூரி கல்வி வந்து பிஷப் கீஃபர் கல்லூரி திருச்சியில் படித்தார். இவருக்கு வந்து இரண்டு மனைவி இருப்பாங்க. முதல் மனைவி முத்தம்மாள் வந்து வயிற்று வலியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இறந்துடுறாங்க. அவங்க வேண்டுதலுக்கு இணங்க அந்த முத்தம்மாளுடைய சகோதரியை வந்து நீங்கள் க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டர் சொல்லியிருப்பாங்க. இரு அதனால் என்ன பண்ணியிருப்பார்னா, அவருடைய தங்கை சவுந்தரம்மாளை வந்து இவர் மணந்துகிறாரு. அவர் மூலமாக பிறந்த குழந்தைகள் ஐவர். ஓவிய புலமை பார்க்கும்பொழுது சில வ கதைகள் நமக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இவர் வந்து கவி திறமை இல்லாமல் ஓவிய திறமையும் ஆரம்பத்திலிருந்து இருந்திருக்கு. நான் தன்னுடைய நான்காம் வகுப்பு படிக்கும்பொழுதே நம்மாழ்வார் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து கணக்கு கொடுத்தப்ப எல்லாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா, நாடக விளம்பரத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்த கமல இந்திர சபா நாடக படத்தை வந்து தன்னுடைய பலகையில் எழுதி வரைஞ்சிக்கிட்டு இருந்தார். ஆசிரியர் வந்து காட்ட சொன்னார். இவர் வந்து கணக்கு போட்டிருந்தா தானே காட்ட முடியும். இவர் வ வரைந்த ஓவியத்தை காட்டும் பொழுது அதற்கான சன்மானம் அவருக்கு கிடைச்சிது. சன்மானத்தை வாங்கிக்கிட்டார். அடுத்ததாக இது வந்து மாணவர்களை இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய தனிப்பட்ட திறமையை நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறது. இருந்தாலும் வந்து அந்த ஆசிரியருக்கு அந்த நேரத்தில் கோபம், கணக்கு போடலையே அப்படிங்கிறதுக்காக அரைஞ்சிட்டார். இது வந்து அதோடு அவர் நிப்பாட்டல. ஏன் அப்படின்னா அவருக்கு விருப்பம் தானே. உயர்நிலை பள்ளியிலும் இது தொடர்ந்துச்சு. அதுக்கப்புறமா தன் நண்பரும் சிறந்த வழக்கறிஞருமான நாகராஜ ஐயங்காரின் தூண்டுதலால் ராமகிருஷ்ணர், திரு விவேகானந்தர், திலகர், அரவிந்தர், லாஜா லாலா லஜபதி ராய் முதலிய தலைவர்களையும் இவர் படமாக வரைஞ்சார். அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்து படங்களை வரைவதில் ஆர்வம் காட்டியிருந்தார். அடுத்ததாக ஓவியத்தின் மூலம் வருமானமும் ஈட்டியிருக்காரு. எப்படின்னா ராமலிங்கத்தின் ஆசான் திரு வி லட்சுமணன் அவங்க வந்து வேலையிலிருந்து ஓய்வு பெற்ற போது அவருடைய படத்தை வந்து நாமக்கல் நகர மண்டபத்தில் திறந்து வைக்க அவருடைய மாணவர்கள் விரும்பினாங்க. இதை வந்து அவர் படம் வரையணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த படம் வரைகிற வேலையை ராமலிங்கத்திடம் கொடுத்துருக்குறாங்க. அவரும் வரைஞ்சி அந்த படத்தை அங்கே மண்டபத்தில் வச்சுருப்பாங்க. இது எல்லாரும் பாராட்டி ப பாராட்டினாங்க. அதில் தொழில் துறையில் வருவாயும் வெற்றியும் ராமலிங்கத்துக்கு தேடி கொடுத்த படம் இதாக அமைஞ்சிச்சு. இதை பார்த்து தான் அவர் இன்னும் இப்போ நல்ல படம் வரைகிற வாய்ப்புகள் அவருக்கு நிறைய தேடி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கவிதை நூல்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தேசபக்தி பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில், பிரார்த்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, தமிழன் இதயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, காந்தி அஞ்சலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, கவிதாஞ்சலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, மலர்ந்த பூக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, தமிழ் மனம் தமிழ் தேன் இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, அவனும் அவளும், இது எல்லாமே கவிதை நூல்கள். அடுத்ததாக உரைநடை கட்டுரைகள் பார்க்கும் பொழுது தமிழ் மொழியும் தமிழ் அரசும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இசைத்தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, கவிஞன் குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆ ஆரியராவது திராவிடராவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, பார்ப்பன சூழ்ச்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, திருக்குறளுக்கு உரையும் எழுதியிருக்காரு. க கம்பன் கவிதை இன்பக்குவியல் அப்படிங்கிற உரைநடை நூலும் எழுதியிருந்தார். அடுத்ததாக புதினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மலைக்கள்ளன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தாமரை கன்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, கற்பகவல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, மரகதவல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, காதல் திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, மாமன் மகள், இது போன்ற புதின நூல்களையும் இவர் எழுதியிருக்காரு. அப்போ நாம் TNPSC குரூப் ஃபோர் ப்ரிப்ரேஷனில் மொத்தம் ஏழு யூனிட்னு சொல்லியிருந்தோம். அந்த ஏழு யூனிட்டில் நாம் ஏழாவது யூனிட் ஆரம்பித்து கடைசி பகுதியான நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை வரைக்கும் தெளிவாக பாடக்குறிப்புகளை பார்த்துட்டோம். இதை தனி பிளேலிஸ்ட்லேயும் நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக நாம் யூனிட் ஒன்று அடுத்த காணொலியில் அலகு ஒன்று ஆரம்பிக்க இருக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.